ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த புதிதான காரியத்தை கற்றுக் கொடுத்துறோம். மேன்மை, மேன்மைனா என்ன, நம்ம வாழ்வில் இருக்க வேண்டிய மூன்று வகையான மேன்மைகள் எது என்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஆண்டவர் கற்றுக் கொடுத்து வருகிறார். அந்த காரியத்தின் அடிப்படையில நம்ம கற்றுக் கொடுத்து வருகிற சத்தியத்தின் அடிப்படையில நம்ம வாழும் பொழுது நிச்சயமா அதற்கேற்ற பலனை ஆண்டவர் தந்து வழி நடத்துவார். ஏன்னா மேன்மைனா நம்ம பார்வையில தோன்றுகிற மேன்மை அல்ல, ஆண்டவர் சொல்லுகிற மேன்மை வேறு என்பதை வேத அடிப்படையில நம்ம கற்றுக்கொண்டோம். அதுல நேற்றைய தினங்கள் ஆவியானவர் நம்ம கற்றுக் கொடுத்தது முதல் மேன்மை என்பது கர்த்தர் நம்ம கூட இருப்பது மாத்திரமல்ல, நம்ம கூட இருப்பதை மற்ற ஜனங்கள் அறிந்து கொள்வதுதான் முதல் முதல் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மேன்மை, முதல் முதல் நம்முடைய வாழ்வில கொடுக்கப்பட்ட ஒரு மேன்மையாக இருக்கிறது என்பதை ஆண்டவர் வேதத்தின் வாயிலாக கற்றுக் கொடுத்தார். ஏன்னா அந்த ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறது மற்றவங்க பார்க்கணும்னா அதுக்குள்ள இருக்கிற நமக்கு தாழ்மை இருக்கணும், அந்த பரிசுத்தம் இருக்கணும், அந்த சுயம் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களை நமக்குள்ள வெளிப்படும் பொழுது ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறதை பார்க்கணும். நம்முடைய பொறுமையை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையில நம்ம நடக்கிற தாழ்மையை பார்த்து, நாம் பேசுகிற வார்த்தையை பார்த்து, இதை வைத்துதான் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறத மற்றவங்க அறிவாங்க. ஏன்னா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு, இப்படிப்பட்ட காரியங்கள் இவன் எப்படி இருந்தான் நம்ம சுற்றில உள்ளவங்க பார்க்கும்போது நம்முடைய நடக்கையை பார்த்து மாறுவாங்க. மற்றவங்க எல்லாத்துலயும் நம்ம கூட இருக்கிறது மூலமாய் நான் பெரிய பெரிய ஆச்சரியமான காரியத்தை நம்ம மூலம் நடத்துகிறதை மற்றவங்க பார்க்கும்போது இவன் கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அறிவார்கள். அதுதான் தேவன் நமக்கு கொடுத்த முதல் மேன்மை. இரண்டாவது, இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மேன்மைனா என்ன, அதுல நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டிய இரண்டாவது மேன்மை என்ன என்பதில் குறித்து இன்னைக்கு நம்மோடு கூட பேச விரும்புகிறார். ஆகவே அதற்கு நாம் செவி சாய்க்கிறவர்களாய் இருப்போம். எடுத்தவங்க வாசிங்க, ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னைப் பற்றியிருக்கும். நீ அவனை ஆண்டுகொள்ளுவாய் என்றார்.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? ரெண்டாவது ஆண்டவர் சொல்றார், நன்மை செய்தால் மேன்மை. முதல்ல ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் உன் கூட இருக்கிறது மற்றவங்கள் பார்க்கும்படியாக உன் நடக்கை இருந்தால் அது முதல் வகை மேன்மை. இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற தேவன் சொல்லுகிற மேன்மையின் ரெண்டாவது ஸ்டெப், அதாவது ரெண்டாவது மேன்மை என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நன்மை செய்வது மேன்மை. நன்மை செய்தால் மேன்மை என்று அதைத்தான் சொல்லுகிறேன். நன்மை செய்யும் பொழுது ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், நமக்கு நன்மைனா நம்ம எப்படி நினைக்கிறோம் தெரியுமா? மேன்மைனா என்ன?
நம்ம நிறைய நேரத்துல தோன்றுவது என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில நன்மை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக் கொள்வதும் நன்மையாக வாழுவதுதான் நம்ம மேன்மையா நினைக்கிறோம். இது உலகத்தின் இயல்பு, அப்படிதானே? ஆண்டவர் எங்களை மேன்மையா வச்சிருக்கிறார். எப்படி? ஆண்டவர்கிட்ட கேட்ட உடனே ஆண்டவர் எனக்கு தருவதும், அந்த தந்த ஆசீர்வாதம் எங்க குடும்பத்துக்கு நிறைவாய் மற்ற ஜனங்களை விட உயர்த்தி வைத்திருக்க, இதுதான் நம்முடைய பார்வையில மேன்மையாக நம்ம எண்ணுகிறோம். இதைத்தான் நம்ம மேன்மையாக எண்ணுகிறோம். இது உலக பிரமாண மேன்மை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப தேவன் கொடுத்த நன்மை மேன்மைனா என்ன? தேவன் வேதத்தின் வாயிலாக நமக்கு கற்றுக் கொடுக்கிற மேன்மை என்ன என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் தெளிவா சொல்கிறாரு, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ. அப்ப நன்மை செய்வதுதான் மேன்மைங்கிறாரு. நாம நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? மேன்மைனா நன்மை பெற்றுக் கொள்வதுதான். ஆண்டவர் எங்களை மேன்மையா வச்சிருக்கிறார். சொல்றது கேட்டிருக்கீங்களா இல்லையா? ஆண்டவர் எங்களை மேன்மையா வச்சிருக்கிறார். சகல ஆசீர்வாதத்தையும் கொடுத்து எங்களுக்கு மேன்மையா வச்சிருக்கிறார். நான் கேட்ட உடனே எங்களுக்கு தந்து எங்களை மேன்மையா வச்சிருக்கார். அப்போ ஆண்டவரிடத்திலிருந்து வாங்குவதும், ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை வாங்குவதும், ஆண்டவர் பெற்ற நன்மையில அதை என்ன சொல்றது, பூரணமாய் வாழ்வதும் தான் நம்ம மேன்மை என்று சொல்லி நாம் எண்ணுகிறோம். ஆனா வசனம் தெளிவா சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்லுகிற மேன்மை. அதனாலதான் மறுபடி மறுபடியும் ஆண்டவர் சொல்லும் பொழுது மனுஷனுக்கு மேன்மையை தோன்றுவது கர்த்தருக்கு அது அருவருப்பாய் தோன்றும். மனுஷ பார்வையில அது மேன்மைங்கிறது அது உலகப்பெருமான மேன்மை. தேவன் சொல்லுகிற மேன்மை என்ன? அப்போ தேவன் எதிர்பார்க்கிற மேன்மை என்ன அப்படிங்கும்போது, தேவன் கொடுக்கிற மேன்மை என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது அந்த காரியத்தை கற்றுக்கிற. முதல்ல நான் உன் கூட இருக்கிறத மற்றவங்க பார்க்கறதான்ப்பா மேன்மை. ரெண்டா சொல்றாரு, நீ நன்மை செய்வதுதான் மேன்மை, நீ நன்மை பெற்றுக் கொள்ளுவது மேன்மை அல்லங்கிறார். நீ கொடுக்கிற மேன்மைங்கிறது நன்மை செய்வது. எப்படி? நம்மிடத்துல இருக்கிறத வைத்து நன்மை செய்ய, நம்மிடத்துல என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நன்மை செய்ய வேண்டும். விளங்குதா விளங்கலையா?
விளங்குதான்.
நம்மிடத்துல என்ன இருக்கு? இன்னைக்கு நிறைய சொல்றாங்க, என்கிட்ட பணம் இல்லையே, நான் எப்படி போய் நன்மை செய்ய? நான் ஒரு உயர் பதவியில இருந்தோம்னா நான் யாருக்கா நன்மை செய்யலாம். இது மாத்திரம் இல்ல, பணமும் பதவியுமே நன்மை செய்யறதுக்கான வழி அல்ல. என்கிட்ட இந்த அளவுக்கு பணம் இருந்தா நான் எத்தனை பேருக்கு நன்மை செஞ்சிருவேன், எனக்கு மாத்திரம் பவர் இருந்துச்சுன்னா நான் இவ்வளவு பேருக்கு நான் நன்மை செஞ்சிருவேன். அது பிரயோஜனமற்றது என்று சொல்ல. அது மாத்திரம் நன்மை அல்லப்பா. நீ பேசுகிற வார்த்தை சிலரை விசுவாசத்திலையும் சிலரை ஆறுதல் படுத்தினா கூட அதுவும் நன்மைதான். விளங்குதா விளங்கலையா?
விளங்குதான்.
நீ பேசுகிற வார்த்தையின் மூலமாக ஒருத்தருக்கு ஆறுதல் கிடைக்கும்படியாக, விசுவாச பலப்படும்படியான ஒரு வார்த்தை கிடைக்கிறது என்றால் அதுவும் நீ செய்கிற நன்மைதான். அந்த நன்மைதான் மேன்மை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல நீ மற்றவங்களுக்கு முன்பாக உன் நடக்கையை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு நடப்பதும் நன்மைதான்.
மற்றவங்க இடரலாய் விழுந்து போறதுக்கு நாம் காரணம் இல்லாம நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இருக்குமானால், நம்முடைய நடக்கை மூலமாக மற்றவங்கள் இடரல் அடையாமல் அவங்க பரிசுத்தத்துக்கு நடக்கிறதுக்கு நம்முடைய நடக்கை முக்கிய காரணமா இருந்தா அதுவும் ஒரு நன்மைதான், அதுவும் ஒரு நன்மைதான். அதே போல நம்முடைய இடத்துல ஒரு காரியங்கள் இருக்கிறத நம்ம கற்றுக் கொடுக்கணும். நம்முடைய என்ன இருக்கிறதோ அதை நான் கொடுக்கணும். அதான் சில உன்னிடத்துல இருக்கிறத நீ கொடு, அவ்வளவுதான். 5 அப்பம் 2 மீன், அந்த பிள்ளைகிட்ட என்ன இருக்குன்னு கேட்கும்போது 5 அப்பம் 2 மீன் இருக்கு இல்லையா?
ஆமாத்தா.
உன்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செய்யும். நம்ம இடத்துல என்ன இருக்கிறது அதை வச்சு நீ நன்மை செய்ய, அவ்வளவுதான். அன்று அதைத்தான் சொல்லு, அதுதான் மேன்மைங்கிறார். உன்கிட்ட நான் என்ன கொடுத்துருக்கிறேன்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமா இருக்கும். நம்ம உலக பார்வையிலே பார்க்கக்கூடாது. உலக பார்வையில ரெண்டே ரெண்டு தான் மேன்மையா பார்ப்போம். இது இது இருந்து இதுதான் நன்மையா பார்ப்போம். ஒண்ணு பணம், ஒன்று பணம், இல்லைன்னா பதவி. இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா என் வாழ்க்கையில என்ன செஞ்சிடறோம்? நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது இது மூலமா தான் நன்மை செய்ய முடியும். அடுத்துல நீ பேசுகிற வார்த்தை மூலமாய் நன்மை செய்ய முடியும். நீ நடக்கிற நடக்கை மூலமாய் பிறருக்கு நன்மை செய்ய முடியும். ஆண்டவர் அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுக்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ரெண்டாவது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற மேன்மை, இந்த மேன்மைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணுங்கிறார். நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நாம எதிர்பார்க்கிற உலக மேன்மை எல்லாருக்கும் ஒரே போல கிடைக்கிறது இல்ல. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இந்த நாளில தெளிவா நமக்கு புரிஞ்சு கொள்ளணும். ஐஸ்வர்யம் எல்லாருக்கும் இருக்காது, பதவி எல்லாருக்கும் இருக்காது. ஆனா ஐஸ்வர்யம் இல்லாட்டாலும் சிலவங்ககிட்ட ஆறுதல் படுத்துகிற வார்த்தை இருக்கும். இருக்குமா இருக்காதா?
இருக்கும்தா.
அதாவது நேரத்துல பதவி இல்லாட்டாலும் பரிசுத்தமா நடக்கிற நடக்க எல்லாத்தையும் இருக்க முடியுமா இல்லையா? என்கிட்ட பதவி இல்ல, ஐஸ்வர்யம் இல்ல, ஆனா என் வார்த்தையை ஆறுதல் படுத்தும்படி பேசுறதுக்கு ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா வச்சிருப்பாரு. என்கிட்ட பதவி இல்ல, ஆனா ஒன்னு என்னால பரிசுத்தமா நடக்கிறதுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கா. அப்போ பிறர் மத்தியில நான் முன்மாதிரியா நடக்கிறதுக்கு நம்மளாலையும் முடியும். அப்படிதானே? ஒன்று இல்லைன்னா இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு முடியும். அப்ப ஏதோ ஒன்று நம்மகிட்ட இருக்கு இல்லையா?
ஆமாத்தா.
புரியுதா? ஏதோ ஒன்று இருக்கு. என்கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், பதவி இல்லாம இருக்கலாம், ஆனா வார்த்தைகளும் நடக்கையும் இருக்கலாம். அப்ப இந்த காரியத்துல ரொம்ப முக்கியமாய் ஆண்டவர் சொல்லுகிறார். போது அதுல மூணு ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு காரியங்களை ஒரு வசனத்தை தியானிச்சு நம்ம ஜெபிக்கலாம். இப்போ இது எதையெல்லாம் நம்ம கொடுக்கணும், எதையெல்லாம் நம்ம கொடுக்கணுங்கும் போது நம்மிடத்துல என்ன இருக்கிறதோ அதை வைத்து நம்ம கொடுக்கணும். ஐஸ்வர்யவான்களா இருக்கிறவங்க அவங்களுக்கு முடிஞ்ச காரியத்தை இருக்கிறத வச்சு நன்மை செய்யணும். இது மேன்மைங்கிறார் ஆண்டவர். ரெண்டு பதவியில் இருக்கிற தனக்குள்ள காரியத்தை வச்சு யாராவது ஒருவருக்கு நம்ம நினைச்சணும், தேவைப்பட்ட நபர்களுக்கு, எல்லாருக்கும் அல்ல.
இன்னைக்கு தனக்கு பிரியமானவங்களுக்கும் தனக்கு ஆதாயத்துக்காகவும் இன்னைக்கு பதவி வச்சு பயன்படுத்துறாங்க. அது இல்ல, தேவை உள்ளவர்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டும். அதே மாதிரி வார்த்தையின் மூலமாக, என் நடக்கையின் மூலமாக நான் நன்மை செய்யணும். அதான் சொல்ல, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, உனக்கு எதை நான் கொடுத்துருக்கிறேன் அதை பாரு அப்படிங்கிறார். இன்னொரு வசனம் கூட வாசிங்க, யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8-9 வாசிங்க.
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயே என்ற வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள்.
அழகா சொல்லப்பட்டிருக்கு வார்த்தை இல்லையா? உன்னிடத்தில் அன்பு எப்படி போட்டிருக்கு நம்முடைய, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினா என்னதான் நன்மை செய்வீர்கள்.
பிறன் நன்மை செய்வீர்கள்.
உன்கிட்ட இருப்பதை செய்யுங்கிறாரு. அன்பின் அடையாளம் யாரை குறிக்கிறது?
அன்பு கூறு மற்றவங்க.
அன்பின் அடையாளம் யாரை குறிக்கிறது?
புரியல தான்.
அன்புனா யாரை குறிக்கும் கேட்கிறேன்.
ஆண்டவர் தான் அன்பா இருக்கார்,
ஆமா, தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பாகவே இருக்கிறார்.
அப்ப அன்பின் அடையாளம் யாரு?
தேவன் தான்.
தேவன் தான். அப்போ நீ அன்பை காட்டும் போது யாரை காட்டுவ?
ஆண்டவர் வழி காட்டுறான்.
இப்ப நான் ஆண்டவரை காட்டுறேன்னா இல்லையா நம்ம தான் பார்க்கணும். ஆண்டவரை காட்டுவதும் நன்மைதான், அதுதான் நன்மை. விளங்குதா விளங்குதா?
அவங்க
அதைத்தான் சொல்ல, நான் ஆண்டவரை காட்டுகிறேனா? இயேசுவை நம் மூலம் காட்டுவது இருக்கா? நம்ம மூலமா ஆண்டவரை நம்ம வெளிக்காட்டுறோமா? இயேசுவை நான் காட்டியிருக்கிறேனா? நான் என்னைக்கு நீ அன்பு காட்டினா இயேசுவை காட்டிடுவ, உண்மையா இல்லையா?
உண்மைதான் தான்.
அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு முக்கியமான ஒரு சத்தியமா இருக்கிறது. எது உனக்கு நான் மேன்மையா இருக்கிறேன்? தேவன் அன்பாகத்தான் இருக்கார். ஆண்டவர் இன்னைக்கு இந்த தெரிவான் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் தான். அந்த 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க. 1 யோவான்
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
முடிஞ்சு போச்சு. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் எப்படி இருக்கிறாரா? அன்பாகவே இருக்கிறார். அன்பை காட்டினால நீ யாரை காட்டிடுவ?
ஆண்டவரை காமிச்சிருவேன்.
ஆண்டவரை காட்டிடுவான். இன்னைக்கு நான் அதை செஞ்சிருக்கிறேன்னா அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ நன்மை செய்தால் உனக்கு அது மேன்மை இல்லையா? நீ நன்மை செஞ்சா மேன்மை, நீ அன்பை காட்டியிருந்தனா அது உனக்கு ஒரு மேன்மைங்கிறாரு. என்ன நீ காட்டியிருக்கணும்ல?
இது எல்லாரும் செய்யக்கூடியதுதான் இருக்கும். ஆண்டவர் உலகம் வந்து எதிர்பார்க்கிற மேன்மை வந்து எல்லாருக்கும் ஈக்குவலா கிடைக்காது. உலகம் சொல்லுகிற மேன்மை உயர்வு என்றால் ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வித்தியாச வித்தியாசமான உயர்வு இருக்கும். ஆனா அந்த தேவன் கொடுக்கிற மேன்மை எல்லாருக்கும் கொடுக்கப்படும், எல்லாரும் பயன்படுத்த முடியும். உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
பணக்காரனும் பயன்படுத்தலாம், பதவியில் இருக்கணும் பயன்படுத்தலாம், ஏழையிலும் பயன்படுத்தலாம், யார் வேணாலும். ஏன்னா ஏழையா இருந்தாலும் வார்த்தையின் மூலமா அநேகரை ஆறுதல் படுத்த முடியும். அதுக்கு ஒண்ணு சொல்லுவாங்களா, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்ல,
என்னிடம்
அந்த இடத்துல யோவானும் பேதுரும் யோவானும் போகும்போது சொல்லுவாங்களா, நான் உற்று பார்ப்பேன் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி. வெள்ளியும் பொண்ணு என்கிட்ட இல்ல, ஏசு கிறிஸ்து என்கிட்ட இருக்கிறாரு, எழுந்துன்னாட்டா முடிச்சு போச்சு. விளங்குதா விளங்கலையா?
வந்துட்டான்.
உன்கிட்ட எது இல்லை பிரச்சனை இல்லை, எது இருக்கு அதை பாரு, எது இருக்கிறது அதைத்தான் ஆண்டவர் கேட்கிறாரு. நம்மகிட்ட அது எது இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோமா? நம்ம நிறைய நேரத்துல இல்லாதது தான் ஆண்டவரே இது இல்லை இது இல்லைங்கிறோம். உன்கிட்ட என்ன இருக்கு அதை செய், உன்கிட்ட இருக்கிறத நீ வெளிக்காட்டு அப்படிங்கிறாரு. அதுதான் மேன்மை. நீ அதை வாசிங்கன்னா ஈஸியா புரியும். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 3:6.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி.
போதும். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. உன்கிட்ட எது இருக்கு? அதே உலக பிரமன் எதையுமே வேண்டாம். அப்போ எல்லாரையும் பொறுத்தவரையில இல்லை ஏதாவது ஒண்ணு இருக்கும், ஒண்ணு பணம் இருக்கும், இல்லைன்னா பதவி இருக்கும், இல்லைன்னா வார்த்தை பலப்படுத்துகிற வார்த்தை இருக்கும், இல்லைன்னா பரிசுத்த நடக்க இருக்கும், இல்லைன்னா அன்பு இருக்கும். இருக்குமா இல்லையா?
இருக்குந்தான்.
ஏதோ ஒண்ணு நமக்குள்ள மேன்மையா உயர்வா இருக்கும். அதை கொண்டு அதைத்தான் அழகா பேதுரு சொன்னாரு, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல, ஆனா என்கிட்ட இருக்கிறத உன்கிட்ட கொடுக்குறேன். ஏசு இருக்கிறாரியா, ஏசு இருந்தா நீ அன்பை காட்டு. அன்பை உங்களுக்கு யாரெல்லாம் காட்டுறாங்களோ அவங்க இயேசுவை மற்றவங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். புரியுதா புரியலையா?
புரியுதுதான்.
அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் நம்முடைய வாழ்க்கையில. அப்ப இரண்டாவது மேன்மை என்னது? நம்மகிட்ட இருக்கிறத கொண்டு நான் நன்மை செய்யணும், அவ்வளவுதான். என்கிட்ட என்ன இருக்கிறதோ அதை கொண்டு இருக்கிற இருந்து நான் நன்மை செய்யணும். நான் இருக்கிறது என்கிட்ட என்ன இருக்கிறது தான். இது யாருமே நம்ம சொல்லணும் என்கிட்ட எனக்கு. ஆனா உலகம் என்ன சொல்லும், உலக பிரமாணம் பார்த்தா எனக்கு ஆண்டவர் இந்த இதுல ஆசீர்வாதம் தந்தாருன்னா நான் இப்படி செஞ்சிருவேன், ஆண்டவர் இதை செஞ்சேன், என்கிட்ட ஒன்றே இல்லை, என்கிட்ட பலனே இல்லை ஆண்டவரே. ஆனா இப்படி வார்த்தை என்கிட்ட இருக்கு ஆண்டவரே, என்கிட்ட வார்த்தை இல்லை ஆண்டவரே, என்கிட்ட பரிசுத்தம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு என்னால பேச தெரியாது, ஆனா என் பரிசுத்தமா நடக்க முடியும் ஆண்டவரே, காட்டு ஆண்டவரே. என் வாழ்க்கையில பரிசுத்தம் இருக்கு, அதே நேரத்துல யாரு மேலேயும் கோபப்படாம நான் அன்பா நடக்க என்னால முடியும், காட்டு. அதைத்தான், அதுதான் மேன்மை, அதுதான் மேன்மை.
அன்பு இல்லாத இடத்துல நான் அன்பை காட்டணும். விளங்குதா விளங்கலையா?
விளங்குதா?
இன்னைக்கு அன்பு இல்லாத இடத்துல நான் அன்பை காட்டுறேன்னா அன்பை காட்டு. அதாவது என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து இல்லாத இடத்துல யாரை காட்டணும்?
இயேசு கிறிஸ்துவ.
அவ்வளவுதான். புரிஞ்சுட்டா உங்களுக்கு?
புரிஞ்சுதா?
இயேசுவை காட்டு. இன்னைக்கு நம்ம அதை காட்டுறோமான்னு பார்க்கணும். அன்று அதைத்தான் இன்னைக்கு ஆண்டத்துல நான் அன்பா இருக்கிறேன் காரியத்துல இயேசு இல்லாத இடத்துல இயேசுவை காட்டணும். அப்ப அதுக்கு எதுதான் வழி? அன்பு. அன்பு இல்லாத இடத்துல நீ அன்பை காட்டு. பணம் இல்லாத இடத்துல நம்முடைய காரியங்களை இந்த இடத்துல இந்த கொடு, காட்டணும், கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். பரிசுத்தம் இல்லாத இடத்துல உன் பரிசுத்தத்தை காட்டுங்கிறாரு. ஆறுதல் இல்லாத இடத்துல உன் வார்த்தையினால ஆறுதலை காட்டுங்கிறாரு. தேவை உள்ளவர்களை வாழ்வில் நம்ம அதை செய்யணும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான காரியங்களை ஆண்டவர் கொடுத்திருப்பார். இதுதான் மேன்மை. ரெண்டாவது கொடுக்க ஆண்டவர் நம்ம இடத்துல இருக்க வேண்டிய ஒரு மேன்மை, நம் வாழ்வில் இருக்க வேண்டிய மூன்று மேன்மையில ஒன்று, ஆண்டவர் என் கூட இருக்கிறத மற்ற கண்கள் பார்க்கிறது. ரெண்டாவது மேன்மை, என்கிட்ட இல்லாததில்ல என்கிட்ட இருக்கிறதுல இருந்து நான் நன்மை செய்யணும். இது யாரும் மிஸ் ஆக முடியாது. யாரும் என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரையும் ஒவ்வொரு ஏதோ ஒரு காரியத்துல ஆண்டவர் மேன்மையா வச்சிருப்பாரு. பரிசுத்தத்துல, வார்த்தையில, பதவியில, பணத்துல, அன்புல, ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவர் நம்மளை உயர்த்தி வச்சிருப்பாரு. எது என்கிட்ட இருக்கோ அதை எந்த ஒருவேளை என்கிட்ட சிலவங்கிட்ட எல்லாம் இருக்கலாம், சிலவங்கிட்ட மூன்று காரியம் இருக்கும். அப்ப அந்த மூன்று காரியத்தை எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு காட்டணுமோ அதை காட்டிடும். ஏன்னா ஆண்டோட கட்டளையான ஒரு வார்த்தை இருக்கு, அதை மாத்திரம் வாசிச்சுட்டு நம்ம ஜெபிக்க போறோம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிங்க.
நன்மை செய்யும்படி உனக்குத் திராணியிருக்கும்போது அதைச் செய்யத்தக்கவர்களுக்குச் செய்யாமல் இராதே.
முடிஞ்சு போச்சு. ஆண்டவர் சொல்லி தெளிவா, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களும் செய்யாம என்ன செஞ்சிடாத.
இராதே.
அன்பை உன்னால காட்ட முடியும்னா அந்த காட்ட வேண்டிய இடத்துல நபர்கிட்ட நீ காட்டாம விட்டுறாத. உன்னால ஆறுதலான வார்த்தை உன் மூலமா ஆண்டவர் பேச வச்சிருக்கும்போது அந்த இடத்துல நீ பேச வேண்டிய நபர்கிட்ட நீ பேசாம விட்டுறாத. இந்த இடத்துல நீ பரிசுத்தமாய் நடக்க வேண்டிய காரியத்தை உன் பரிசுத்தத்தை காட்ட வேண்டிய இடத்துல நீ பரிசுத்தத்தை காட்டாமல் இருந்து விடாத. உன்னால இந்த இடத்துல பண உதவிகள் செய்ய முடியுமா இருந்தா அந்த இடத்துல உன் பண உதவியை நீ செய்யாமல் இருந்து விடாத. உனக்கு கொடுக்கப்பட்ட மேன்மையிலிருந்து ஒரு ஆள் ஒருவருக்கு அந்த உன்னோட கொடுக்கப்பட்ட பதவியிலிருந்து உனக்கு ஒரு நபருக்கு உதவி செய்ய முடியுமானால், தேவை உள்ள மனிதர்களுக்கு உதவி செய்ய முடியுமானால் அதை நீ செய்யாம விட்டுறாதங்கிற. அதான் வசனம் தெளிவா சொல்கிறது. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் என்ன செஞ்சிடாத.
இருந்துடாத.
அன்று கட்டளையை சொல்லுவார், செய்யாமல் இருந்துடாதப்பா, நீ செய்யலைன்னா அதான் உனக்கு பாவமா மாறும். அது செய்யலைன்னா அதான் உனக்கு பாவமா மாறும். எனக்கு இதுதான் மேன்மை அதுதான் மேன்மை நம்ம பார்க்காதபடிக்கு. ரெண்டாவது ஆண்டு நமக்கு இருக்க வேண்டிய நன்மை மேன்மை என்ன அப்படின்னா, என்னிடத்தில் இருக்கிறத சிறு பிள்ளையும் சரி பேதுருவும் சரி ரெண்டு பேரும் அதைத்தான் செய்தாங்க இல்லையா? சிறு பிள்ளை கொடுத்தாங்க, கொடுத்தாலா இல்லையா?
கொடுத்தாங்க.
பேதுரும் கொடுத்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம கொடுக்குறோமான்னு பாருங்க. நம்ம எதுதான் கொடுக்கணும்னாலே நம்ம எனக்கு அந்த அளவுக்கு பவர் இருந்தா நான் செஞ்சிருவேன், இந்த அளவுக்கு எனக்கு வசதி இருந்தா செஞ்சிருவேன். உன்கிட்ட இப்ப எது மேன்மையா இருக்கு அதைத்தான் சொல்லுங்கிற. உன்கிட்ட எது மேன்மை அதை நீ பயன்படுத்த, அதுதான் நான் சொல்லுவேன். எந்த நன்மை உன்கிட்ட இருக்கு, தேவன் கொடுத்த எந்த நன்மை உன்கிட்ட இருக்கு? அன்பு காட்டுறதா, பரிசுத்தமா நடக்கிறதா, வார்த்தையா, பதவியா, ஐஸ்வர்யமா, எது இருக்கு அதை நீ மற்றவங்களுக்கு கொடுக்குற, அதுதான் மேன்மை. இந்த மேன்மை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கணும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டு நம்மோடு கூட பேசுகிற. அப்ப நம்மிடத்தில் இருக்கிறதுல நன்மை செய்வதுதான் இரண்டாவது மேன்மை. யாராக நன்மை பெறுவது, நம்மிடத்தில் நன்மை இருப்பது வந்து மேன்மை அல்ல, கொடுப்பதுதான் மேன்மை. அதைத்தான் நம்ம பார்க்கணும். நம்ம நிறைய நேரத்துல அதை என்ன செஞ்சிருக்கோம், நம்ம வாழ்க்கையில என்ன செஞ்சிடும், கொடுக்க மறந்து விடுகிறோம். ஆண்டவர் எங்களுக்கு தான் கொடுத்திருக்காரு, ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்காருன்னு சொல்லி நம்ம அதை இருந்தது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டு நம்ம கொடுத்த வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம். ஆண்டவர் சொன்னபடி நமக்கு கொடுத்த மேன்மையை நன்மையை பயன்படுத்துவோம். அப்பொழுது தேவன் நமக்கு கொடுத்த மேன்மையில நம்மிடத்தில் இருக்க வேண்டிய மேன்மையை அவர் அங்கீகரித்து அதற்கேற்ற பலனை தருவார். கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.